இங்கே ராஜி மீனா வீட்டில் யாருக்குமே தெரியாமல் அவங்க வந்து ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக நேராக வீட்டுக்கே போயிடுறாங்க. தங்கமயில் கேட்கும்போது கூட அப்போ நீங்களும் வாங்கக்கா, வேணா நீங்களும் வந்து எங்கள் கூட கோச்சிங் கிளாஸ் வாங்க, எம்ஏ முடிச்சிருக்கீங்க, நீங்களும் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணலாம் என்ன சொல்ல, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் ராஜியும் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு மீனாவும் ராஜும் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டு ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. வந்த கையோட வீட்டுக்கு வந்த கையோட நைட்டு பாண்டியன் கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க. அதாவது போய் தான் சொல்கிறாங்க, இது மாதிரி கோச்சிங் சென்டர் போகிற மாமா, நானும் இப்போ ஃபைனல் இயர் படிக்கிறேன், படித்து முடிச்ச கையோட வேலை, அதுவும் இல்லாமல் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணணும்னா இப்போதுலேருந்து கோச்சிங் கிளாஸ் போகணும், அதுக்காக தான் மாமா அப்படின்னு சொல்ல, சரிம்மா ராஜி, அது கண்டிப்பாக நீ போயிட்டு வா, அதை நான் வேண்டான்னு சொல்லவே இல்லைன்னு பாண்டியனும் ஒத்துக்கிறாங்க. ஒரு வழியாக மாமா கிட்ட இந்த பொய்யை சொல்லி எப்படியோ பர்மிஷன் வாங்கியாச்சு. வார இறுதி நாட்களில் தானே நம்ம வேலைக்கு போக போகுது, அது யாருக்கும் தெரிய போகிறதில்லன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பாண்டியன் சொல்கிறாங்க, எல்லாருமே லீவு போடுறாங்க, நம்ம வீட்டிலேருந்து ஒருத்தர் சாப்பாடு டெலிவரி பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு லீவு கிடைக்குமான்னு கேட்டு சொல்லி கோமதின்னு சொல்ல, அதெல்லாம் கிடைக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா சரி, 3 பேரும் 3 பசங்களும் வந்துட்டு ஒன்றா ஹனிமூன் போயிட்டு வாங்க, நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் சரவணன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தங்கமயிலுக்கு தான் முகமே வாடி போயிடுது. என்ன மாமா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரே நினச்சிட்டு நின்றுட்டு இருக்க, என்ன நான் பதில் பேசிக்கிட்டே இருக்கேன், யார் எதுவும் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு சம்மதம் தப்புன்னு எங்க சரவணன் சொல்ல, உனக்கு சம்மதம் தானே எனக்கு தெரியுமேடா, மற்ற 2 பேருக்கும் சம்மதமா இல்லையான்னு கேட்டு சொல்லு அப்படிங்கிறாங்க. அதுக்கு செந்திலும் வந்துட்டு மீனாவை பார்க்க, அதே நேரம் கதிர் ராஜியை பார்க்குறாங்க. 2 பேருமே தலையாட்ட இதை பார்த்தா எங்க பாண்டியனும் சரி அப்போ நான் எல்லாரையும் அனுப்புறதுக்கான ஏற்பாடை பார்க்குறேன், எல்லாரும் அவங்கவுங்க தேவையான இடத்துல லீவு கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மீனாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மாமா இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க செந்தில், எல்லாம் அம்மாவால தான், அம்மா வந்து பேசின பேச்சு அப்படி, அதனால தான் எங்க அப்பாவும் சம்மதிச்சிட்டாருன்னு சொல்ல, இதை கேட்ட மீனா பயங்கரமான ஒரு சந்தோஷத்துல இருக்க எங்க கதிர்கிட்ட கேட்குறாங்க, என்ன கதிர் நாமளும் போறோமான்னு சொல்ல, ஆமா நம்ம எதுக்கு போகணும், அவங்களாம் ஹனிமூனுக்கு போறாங்க, நம்ம என்ன அப்படியா நம்ம விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்ல, என்ன இருந்தாலும் நம்ம விரும்பி கல்யாணம் பண்ணிக்கலங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கும் அதை தெரியப்படுத்தணுமான ராஜி கேட்ட உடனேயே எங்க கதிருக்கு பதில் இல்லை. சரி சரி இதுக்கப்புறம் பேசி என்னாக போகுது, நான் லீவ் கேட்டு பார்க்குறேன், அதே போல் நீயும் லீவ் கேட்டு பாரு, வேணா ஜாலியாக ஒரு ட்ரிப் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே நேரம் அங்கே கடைக்கு போன பாண்டியன் அடுத்த நாள் வந்துட்டு இங்கே எப்படியாவது பசங்க லீவு வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்க போகிற நாளை ஏற்பாடு பண்ணி நம்ம அவங்கள ஹனிமூன் அனுப்பி வச்சிடலாம், அதுக்கான பணத்தை நம்ம ஏற்பாடு பண்ணியாச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே வந்து பாண்டியனுக்கு ஒரு டெலிவரி வருது. அதை வந்து செந்திலுக்கு வந்து ஏற்கனவே டெலிவரிக்கு போனதுனால இப்போ இந்த டெலிவரியை வந்து கொண்டு கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு பாண்டியன் அங்கேருந்து கிளம்புறாங்க. என்னப்பா பாண்டியா நீ கிளம்பிட்டேன்னு சொல்ல, அதான் ஆள் இல்லைல்ல, செந்தில் தான் இப்போ கொடுக்கறதுக்கு போயிருக்கான், அவன் வரத்துக்கு எப்படி நேரம் ஆகும், 2-3 டெலிவரி, நான் ஒன்று தானே, நான் போய் பண்ணிட்டு வந்துட்டேன், அது வரையும் கடையை பார்த்துக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சரிப்பா பாண்டியா நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வான்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்க இங்கே வந்து டெலிவரி ஜாமானை எடுத்துக்கிட்டு நேராக அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த டெலிவரி எல்லாம் கொடுத்துட்டு, ஆமாம் ராஜி இங்கே தானே கோச்சிங் சென்டரில் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது, அதுவும் ஃப்ரீ கோச்சிங் வேறு சொல்லிட்டு இருந்தது. பேசாமல் நம்ம அவங்கக்கிட்ட போய் பேசிட்டு வரலாமா, ராஜி இருக்காளா இல்லையான்னு பார்த்துட்டு வரலாமான்னு நினைக்கிறாங்க. ஓ அது வார கடைசியில் இல்லை, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க போல், சரி சரி நம்ம அப்புறமா பார்த்து பேசிக்கலாம், அதுவும் இப்போ ராஜி அங்கே இருக்காதே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே லீவ் வேற கேட்கணுமே, நம்ம போய் நேராக அவங்கள்ட்ட கேட்டு வந்துருவோமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ அங்கே பக்கத்தில் வேற இவங்களுக்கு தெரிஞ்சவங்க நின்றுட்டு இருக்க, என்னப்பா பாண்டியா என்ன ரொம்ப நேரமாக யோசனையில் இருந்துட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லை இங்கே ஒரு ஃப்ரீ கோச்சிங் சென்டர் இருக்குன்னு எங்கள் வீட்டு மருமக சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொல்ல, ஆமாப்பா இந்த கோச்சிங் சென்டர் தான், ஆனால் இப்போ கொஞ்ச நாள் அது திறக்கிறது இல்லையே, கொஞ்ச நாள் அது மூடி தான் இருக்குது, யாரும் வரதில்லை, அதனால தான் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க இப்போ தானே என் மருமக இதில் சேர போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொல்ல, ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்காகலாம் திறக்க மாட்டாங்கப்பா, எப்படியும் ஒரு 10-15 பேருக்கு மேலே சேர்ந்தாங்கன்னா இந்த கோச்சிங் சென்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, இப்போ தான் பசங்க வர்றது கம்மியானதுனால இந்த கோச்சிங் சென்டரை யாரும் நடத்துறதுக்கு ஆள் இல்லைன்னு தூக்கி போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் பாண்டியன் பேர் அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ ராஜி சொன்னது இந்த இடம் தான், இங்கே வந்து விசாரிக்கும் போது இதை ஓப்பன் பண்ணுறதே இல்லைன்னு சொல்கிறாங்க. பின்ன ராஜி என்கிட்ட போய் சொல்லுதா அப்படின்னு நினச்சி ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. அதே ஒரு எண்ணத்தோட எங்கள் வீட்டுக்கும் போகிறாங்க பாண்டியனும். நேராக வீட்டுக்கு போகிற பாண்டியன் ரொம்ப கோபத்தோட இருக்கிறத பார்த்து எங்கள் கோமதி கேட்குறாங்க, என்னங்க என்னாச்சு, ஏன் இப்படி டல்லா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இங்கே பாண்டியனும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் இங்கே எல்லாருமே சாப்பிட கூப்பிட அங்கே ராஜியும் நின்றுட்டு இருக்காங்க. ஏப்பா ராஜி அந்த கோச்சிங் சென்டரில் நீ சேர்ந்துட்டியா, அட்மிஷன் போட்டியான்னு கேட்க, ஆ அதெல்லாம் போட்டேன் மாமா, இன்னும் கொஞ்ச நாளையிலேருந்து நான் போக ஆரம்பிச்சிடலாம், இந்த வார கடைசிலேருந்தே நான் போகலாம் மாமா, அதெல்லாம் நல்லா தான் நடத்துகிறாங்க, நானும் பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க, நீ அதோட எத்தனாவது ஆளு அப்படின்னு கேட்க, என்ன மாமா ஒரு 20 பேர் இருக்காங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா ராஜி, நீ சொல்கிற கோச்சிங் சென்டர் எந்த இடம் சரியாக சொல்லுன்னு கேட்க, என்ன மாமா இப்படி துருவி துருவி கேள்வி கேட்குறாரு, ஒருவேளை விசாரிக்க போவாரோ அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப பயந்துட்டு இருக்க. அதுக்கு உடனே இங்கே மீனா வந்து சமாளிக்கிறாங்க. அதான் மாமா அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குல்ல ஒரு கோச்சிங் சென்டர், நான் கூட அங்கே தான் மாமா படித்தேன், அந்த ஃப்ரீ கோச்சிங் சென்டருக்கு தான் இங்கே ராஜியும் போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியாப்பா, அதாவது அந்த மூடியே கிடைக்கே அந்த ஃப்ரீ கோச்சிங் சென்டரில் மூடி கிடக்கிற கோச்சிங் சென்டருக்கு இப்போ ராஜி போக போகுது அப்படிதானே அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டால் இங்கே ராஜி பயங்கர அதிர்ச்சியாக பக்கத்தில் இருக்க கதிர் செந்தில்னு எல்லாரும் பேர் அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க, ஏன் கோமதி உன்கிட்ட கூட விஷயத்த சொல்லலைன்னு நினைக்கிறேன், இந்த புள்ள பொய் சொல்லிட்டு வேற எங்கே போகுது, எங்கே போகுதுன்னு நீயே என்கிட்ட இப்போ கேட்டு சொல்கிற அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா அப்படின்னு தயங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மீனா இதுலேயும் உனக்கு சம்மந்தம் இருக்கு, கண்டிப்பாக உன்னுடைய சம்மந்தம் இல்லாமல் இந்த பிள்ளை செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை மாமா, அக்கா சொன்னதுனால தான் அந்த ஃப்ரீ கோச்சிங் சென்டரில் நானும் போய் சேர்ந்தேன்னு சொல்ல, திரும்ப திரும்ப எதுக்குமா ராஜி என்கிட்ட பொய் சொல்கிறேன்னு சாப்பாட்டு தட்டோட அப்படியே கிளம்புறாங்க தள்ளி விட்டுட்டு. இதை பார்த்து மொத்த பேரும் கிளம்பி நிற்க, இப்போ எதுக்காக இங்கே கோவப்படுறீங்க சாப்பிட்ற நேரத்தில் ராஜிக்கிட்ட, நீங்கள் சொன்னதுனால தானே இப்போ ராஜியும் சேர்றதுக்கு சம்மதிச்சா, அதுவும் உங்ககிட்ட சொல்லாம அவ எந்த விஷயத்தையும் செய்யலையேன்னு சொல்கிறாங்க.
சொல்லாம தான் செஞ்சிருக்கு. இன்னைக்கு நான் அந்த இடத்துக்கு பக்கத்துல தான் டெலிவரி கொடுக்கறதுக்காக போனேன். அப்போ அங்கே விசாரிச்சப்ப தானே தெரிஞ்சுது அது கொஞ்ச நாளாவே மூடி கிடக்குன்னு, பசங்க யாரும் சரியா சேராததுனால திறக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இப்போ ராஜிட்ட கேட்டால் அட்மிஷன் போட்டாச்சு, 20 பசங்க சேர்ந்துட்டாங்கன்னு பொய்க்கு மேல பொய். அப்புறம் எதுக்காக என்கிட்ட இந்த பொய்யை சொல்லணும்? இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லுதுன்னா அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய வேலையை இந்த புள்ள பார்த்துருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ என்ன ஏதுன்னு எனக்கு தெளிவாக தெரிஞ்சாகணும்னு சொல்ல இங்கே உடனே ராஜி நடுங்கி நிற்கிறாங்க, அழுதுட்டு நிற்கிறாங்க. ஏய் சொல்லுடி, என்ன தாண்டி பண்ணனு இங்கே கோமதி கேட்க கதிரும் வேற பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ராஜி நீ எதுக்காக போய் சொன்ன, என்னதான் பண்ற அப்படின்ற விஷயத்த சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அது இல்லை கதிர், நீ தனியாக கஷ்டப்படுற, தனியாக ஆக்டிங் டிரைவராக போய் கஷ்டப்படுற, இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. அதனால தான் நான் இங்கே யாருக்குமே தெரியாமல், என் மீனா அக்காவுக்கு கூட தெரியாது, ஏற்கனவே பார்த்துருந்த இடத்துக்கு நானாக போனேன், அவங்களும் சரின்னு சொன்னாங்க. அதனால அவங்க வீட்டு பசங்களுக்கு நான் டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் பாண்டியன் கொதிச்சு எழறாங்க. இத்தனை தடவை சொன்னியும் நீ கேட்காம அந்த விஷயத்த பண்றனா உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், அப்படியே உங்க அப்பனோட திமிரை நீ உரிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை பற்றி இழுத்து பேச எங்க ராஜுக்கும் ஒரு கோவம் வருது. மாமா என்னைய பற்றி என்னன்னாலும் சொல்லுங்க, ஆனால் எங்கள் அப்பாவை பற்றி பேசாதீங்கன்னு சொல்ல, ஓ உங்க அப்பன் பாசம் வேற உனக்கு பொத்திட்டு வருதோ அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்றாங்க. இதை கேட்ட கதர் சொல்றாங்க, யாரா இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு அவங்க அவங்க அப்பா பெருசுதான். ஏன் என்னதான் என் மேல என்னதான் உங்க மேல எனக்கு கோவம் இருந்தாலும் மற்றவங்க பேசிட்டு போனா நான் விட்டுட்டு இறந்துருவேனா அப்படின்ற மாதிரி கேட்க இங்க பாண்டியன் அப்படியே அதிர்ச்சியில பாக்குறாங்க. டே என்னடா நீயும் எதிர்த்து பேசுறேன்னு இங்க கோமதி கேட்க, என்னம்மா உனக்கு வேணா உன் அண்ணன் குடும்பம் முக்கியம் இல்லாம இருக்கலாம், ஆனா ராஜிக்கு என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மா அப்பா அந்த மரியாதையை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பிறகு இங்க உடனே தங்கமயில் சொல்றாங்க, என்ன தம்பி நீங்களும் இப்படி எதிர்த்து பேசுறீங்க, மாமாவுக்கு ஏதாவது தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு, கொஞ்ச நாள் நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களேன்னு சொல்ல, மயிலு நீ கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா, எதுவா இருந்தாலும் இங்க கதிரும் பேசிக்கட்டும் அம்மாவும் பேசிக்கட்டும், இடையில நீ ஏதாவது புகுந்து கருத்து சொல்றேன்னு சொல்லி இருக்கிற பிரச்சனையை பெருசுப்படுத்தாதன்னு சொல்றாங்க இங்க சரவணனும். அதுக்கு பிறகு இங்க செந்தில பாக்குறாங்க. ஏண்டா செந்திலு, இந்த வீட்டுல எல்லாரும் எனக்கு தெரியாம என்னென்னமோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பா இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்குமே, இங்க மீனா மூலமா தான் இது நடந்திருக்குன்றது ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்க மீனாவும் அமைதியா அப்படியே தலை குனிஞ்சு நிக்க, என்ன மீனா உனக்கு தெரியுமா, நீயே சொல்லுன்னு எங்க செந்தில் சொல்றாங்க. உடனே ராஜி சொல்றாங்க, இல்ல மாமா தயவு செஞ்சு அக்காவை யாரும் கேள்வி கேட்காதீங்க, அக்காவை யாரும் திட்டாதீங்க, இதுக்கும் அக்காவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏற்கனவே என்னை அக்கா கூட்டிட்டு போன ஆளை எனக்கு தெரிஞ்சிருந்ததுனால தான் நான் நேரா அவங்க கிட்ட போய் உதவி கேட்டேன். அவங்களும் சரின்னு சொன்னதுனால தான் அவங்க வீட்டு பசங்களுக்கு நான் டியூஷன் எடுக்கவும் ஆரம்பிச்சேன். என்ன மாமா நான் இப்போ ஒரு வாரம் தான் போனேன், அடுத்த வாரம் கூட சரியா போக கூட இல்லை, அதுக்குள்ள நீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் பராஜி நான் ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன்றது உனக்கால புரிஞ்சுக்க முடியாதா? அந்த அளவுக்கு நீ முட்டாளா இருக்கியா என்ன? எதுக்காக இப்படி நடந்துக்கிற? நீ வேலைக்கே போக வேணான்னு சொல்லலை, அதுவும் இப்போதைக்கு இந்த வேலை வேணாம், அதுவும் டியூஷன் எடுக்கிற வேலை வேணான்னு சொன்ன அது பெரிய தப்பா அப்படின்னு கேட்குறாங்க.
எனக்கு கதிர் கஷ்டப்படுறத பார்த்துட்டு இருக்க முடியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுக இங்கே கதிரும் வந்து அப்படியே கலங்கி போய் நிற்கிறாங்க. இதை பார்த்த கோமதியும், ஏங்க நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை இவ்வளோ பெரிய விஷயமாக்குறீங்க, கதிருக்காக அவ செய்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இருந்த புதுசில் கூட நம்ம ரெண்டு பேருக்கும் எதுவுமே இல்லை, நம்ம ரெண்டு பேருமே தானே அந்த கடையை நடத்தணும், அதெல்லாம் உங்களுக்கு மறந்து போயிடுச்சா, அப்போ நான் அந்த கடையில் வந்து வேலை பார்க்கலையா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. பாண்டியன் கிட்ட இப்படி ஒரு கேள்வியை கேட்ட உடனே பாண்டியனுக்கு எந்த பதிலும் இல்லை. இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது நேரத்திலேயே வீட்டுக்கு ஒரு ஆள் வராரு, முக்கியமான ஆள். யார் நீங்க அப்படின்னு சொல்லி எங்க பாண்டியன் கேட்க, உள்ள வந்து பேசலாமா சார்னு கேட்க உள்ள வராங்க. இங்க ராஜியும் கதிரும் உள்ள ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு யார் வந்திருக்காங்க என்ன ஏதுன்றதே தெரியல. ஹாலில் எல்லாரும் இருந்துகிட்டு இருக்க அப்போ வந்தவர்கிட்ட கேட்குறாங்க, யார் நீங்க, என்ன விஷயம்னு சொல்லி பாண்டியன் கேட்குறாங்க. நான் தான் பெரிய கோச்சிங் சென்டரே வச்சிருக்கேன்னு சொல்ல, என்ன கோச்சிங் சென்டர்னு கேட்குறாங்க. இந்த அரசாங்க வேலை வாய்ப்புக்காக எக்ஸாம் எழுதுவாங்கல்ல அந்த மாதிரியான கோச்சிங் சென்டர் தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்கள் பாண்டியன் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய், இதை பற்றின பிரச்சனை தான் இப்போ போயிட்டுருக்கு, கரெக்டான நேரத்தில் இவரும் வராரே, என்னவா இருக்கும்னு தெரியலன்னு நினச்சி சரி அதுக்கு என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்கள் வீட்டு புள்ள ராஜி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ராஜி எங்கள் வீட்டு மருமக புள்ள தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புள்ள தான் இப்போ எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டு பசங்களுக்கு டியூஷன் எடுக்க வந்துட்டுருக்கு, அது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்ல, அதை பற்றி தான் இப்போ பிரச்சனை போயிட்டுருக்க வீட்டில், சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க பாண்டியனும். அதுக்கு வந்தவர் சொல்கிறாரு, இல்லை எங்கள் வீட்டுக்கு ஒரு 2 வாரமாக தான் எங்கள் ராஜி வந்துட்டு டியூஷன் எடுத்துகிட்ருக்காங்க, நானும் வந்திருக்கேன், நானும் பார்த்துருக்கேன். ராஜியே அப்போ டியூஷன் எடுத்துகிட்டு இருக்க நேரத்தில் நான் தனியாக கோச்சிங் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்கேன்னு சொல்ல, நீங்கள் வச்சிருக்க கோச்சிங் சென்டர் அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலன்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை சார், அதை மூடி பல காலம் ஆயிடுச்சு, நான் அங்கே எடுத்துக்கிட்டல, அங்கே பசங்க வந்து சரியாக சேராததுனால நான் வெளியூரில் போய் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்பப்போ இங்கே ஊருக்கு வந்தால் சில பசங்க வந்து என்கிட்ட டவுட் கேட்பாங்க, அவ்வளவுதான், மற்றபடி நான் இங்கே இல்லை சார், வெளியூரில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே பாண்டியனும் ஓ அப்படியான்ற மாதிரி உட்காந்துருக்க, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே வந்து ராஜியை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ராஜி பிள்ளை எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலேருந்து தான் தெரியும். என் வீட்டு பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்து டியூஷன் எடுத்துட்டு இருந்ததுக்கு நானும் வார கடைசியில் வீட்டுக்கு பசங்களை பார்க்கறதுக்காகவும் மனைவியை பார்க்கறதுக்காகவும் வீட்டுக்கு வருவேன். அப்போ தான் ராஜியை நானும் பார்த்தேன். ராஜி கிட்ட மிகப்பெரிய திறமையே இருக்குது சார், அதை நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு சொல்ல, என்ன சார் என்ன விஷயன்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. அது சின்ன பசங்களுக்கு பாடம் நடத்துகிறத விட பேசாமல் எங்கள் பெரிய கோச்சிங் சென்டர்லேயே இந்த பிள்ளை பாடம் எடுக்கலாம்னு சொல்ல, இதை கேட்ட பாண்டியனும் சரி அந்த வீட்டில் இருக்க தங்கமயிலும் சரி அதிர்ந்து போய் பார்க்குறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவுமே புரியலைன்னு பாண்டியன் சொல்ல, அதுக்கு வந்தவர் சொல்கிறாரு, ஆமாம் சார், அன்னைக்கு நான் வார கடைசியில் வீட்டுக்கு வந்திருந்தப்போ 2 பசங்க என்னைய தேடி வந்திருந்தாங்க. ஆனால் அந்த நேரம் பார்த்து என்னால் சரியாக சொல்லிக் கொடுக்க முடியல, முக்கியமான மீட்டிங்னு சொல்லி நானும் கிளம்பி பக்கத்தில் இருக்க இடத்துக்கு போயிட்டேன். அப்போ தான் எங்கள் ராஜி வந்திருந்த பசங்களை வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருந்ததோ அது எல்லாத்தையுமே தீர்த்து அனுப்பி வச்சு விட்டுட்டு, இதெல்லாம் என் ஒய்ஃப் தான் என்கிட்ட சொன்னாங்க.
ராஜுக்குள்ள இவ்வளோ பெரிய திறமை இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற பசங்கள்லாம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ராஜுக்கு மிகப்பெரிய திறமை இருக்குன்னா எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருக்கு. எல்லா சம்முக்கும் கொஸ்டின் ஆன்சர்லேருந்து எல்லாத்தையுமே சரியாக பண்ணி கொடுத்து அனுப்பியிருக்கு. இதெல்லாம் பார்த்து நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். இப்படி ஒரு திறமையான பொண்ணை எதுக்காக நீங்கள் வீடு வீடா டியூஷன் எடுக்க அனுப்பணும்? பேசாமல் அந்த கோச்சிங் சென்டரை ஆரம்பித்து அதிலேயே வேணா எங்கள் ராஜியை நீங்கள் பசங்களுக்கு கோச்சிங்க்கு அனுப்பலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் அதிர்ந்து போக உள்ளே இருக்க கதிர் வெளியில வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கூடவே ராஜியையும் கூட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. இங்கே ராஜியையும் பார்க்குறாங்க வந்தவரும் பாண்டியனும் பார்க்குறாங்க ராஜியை. என்னம்மா ராஜி, உனக்கு சம்மதம்னா சொல்லு, நானே ஏற்பாடு பண்ணித்தரேன். உன்னைய போல இங்கே நிறைய பேர் வந்துட்டு படிக்கிறதுக்காக ஆசைப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஊர்லேயே இருந்து உங்களுக்கு தேவைப்பட்ட பசங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்த மாதிரி இருக்கும். நீங்களும் படித்த எக்ஸாம் எழுதுன மாதிரி இருக்கும். என்ன ராஜி சொல்கிறீங்க? உங்களுக்கு சந்தேகம்னா மட்டும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேளுங்க, அந்த சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லை, எனக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி ராஜி சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய திறமையாக இருக்கிற பொண்ணை வீட்டில் இருக்க வச்சு முடக்கிற அளவுக்கு மோசமான ஆளு நான் கிடையாது. இதுக்கப்புறமும் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து பேசினதுக்கு பிறகும் ராஜியை வீட்டில் இருக்க வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? ராஜி விருப்பப்பட்ட மாதிரி டியூஷன் எடுக்கலனால எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அது ஒரு வேலையை பார்க்கணும்னு ஆசைப்படுதில்ல, அது இந்த வேலையை இருந்துட்டு போகட்டும். பசங்களுக்கு கோச்சிங் கிளாஸ் வைக்கட்டும். அதே போல் இந்த பிள்ளையும் படித்த மாதிரி இருக்கும், அதுவும் எக்ஸாமும் எழுதுன மாதிரி இருக்கும். என்ன நான் சொல்கிறது சரிதானே கோமதின்னு சொல்ல கோமதி கண்கள் இங்கே எப்படி சிரிக்கிறாங்க. அப்போ வந்திருந்த ரொம்ப நன்றிங்க சார். சில வீட்லலாம் ரொம்ப கண்ட்ரோலாக இருப்பாங்க, அதுவும் வீட்டு மருமகளை மாதிரி படிக்க கூட அனுப்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டேங்க ராஜி மீனாவை பார்க்க, மீனா அக்காவால் தான் எல்லாமே எனக்கு நடந்துச்சுன்னு நினச்சி ஓடி போய் கட்டி பிடிச்சு கலங்குறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிற போது கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லி தடுத்து நிறுத்த இங்கே செந்திலும் பார்க்குறாங்க. செந்தில் வேற ஏற்கனவே கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்றதுக்காக படிக்க ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. ஏன்னா இப்போ ராஜியே கோச்சிங் சென்டரில் போயிட்டு வேலையும் பார்க்க போகுது, படிக்கவும் போகுது அப்படின்ற பொழுது நம்ம அந்த இடத்துக்கு போய் படித்து எக்ஸாம் எழுதுறால ஒரு பிரச்சனையும் வந்துடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல் கதிருக்கு ரொம்ப சந்தோஷம், ராஜி ஒரு வழியாக நினச்சதை சாதிச்சுட்டா அப்படின்னு நினச்சி இங்கே ராஜியை பற்றி பெருமையில் இருந்துகிட்டு இருக்க தங்கமயிலுக்கு தான் ஒன்றுமே புரியலை. கடைசி வரைக்கும் நம்ம நினைக்கிறது நடக்கவே மாட்டுது. இந்த புள்ள நம்மக்கிட்டே போய் சொல்லிட்டு டியூஷன் எடுக்க போயிருக்கு, வசமாக மாட்டிக்கிட்டே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுற நேரத்தில் இவர் யாருன்னே தெரியல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லி மாமாவோட மனசையும் மாத்திட்டு போயிட்டாரு. கடைசியில் மாமா வாயாலேயே சொல்லவும் வச்சுட்டாரு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறத நினச்சி தங்கமயில் வருத்தத்தில் நிற்க இங்கே ராஜி ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. உடனே கோமதி கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட, இவ்வளோ சீக்கிரத்தில் சம்மதிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு எங்கள் பாண்டியன் சொல்கிறாங்க, நான் சொன்னதுக்கு அப்புறமும் இத்தனை தடவை மீறி மீறி அதே விஷயத்தை செய்தனா எங்கள் கதிர்க்காக என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்குதோ அதெல்லாம் செஞ்சுட்டு போகட்டும். நீ சொன்னது போலதான் கோமதி, நம்மளும் காதல் கல்யாணம் பண்ணிட்டு வந்த சமயத்தில் நமக்குன்னு எதோ உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லை.
நம்ம தான் இங்கே கடையும் பார்த்துக்கிட்டோம், குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டோம். ஆனால் இவங்க இப்போ தானே படிச்சிட்டு இருக்காங்க. படிச்சிட்டு இருக்க நேரத்திலேயே வாழ்க்கையோட கஷ்ட நட்டங்களை அனுபவிச்சாதான் வாழ்க்கையோட வழி என்னென்னு தெரியும். ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை பார்க்க கோமதியும் கண்கலங்கியபடி பாண்டியனை பார்க்குறாங்க. அதே போல தனக்கு பெருமையை தேடி தந்த ராஜியை நினைச்சும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பாண்டியனும்.